சட்டத்தின்படி மிக உயர்ந்த அளவுக்கு சிறை ஒருத்தல் வழங்கப்பட்டால்தான் கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு அச்சம் ஏற்படும் என கூறியுள்ள VCK தலைவர் திருமாவளவன், பொள்ளாச்சி பாலியல் வழக்கின் தீர்ப்பு கொடுங்காயத்துக்கு இடப்பட்ட மாமருந்து என வரவேற்பு தெரிவித்துள்ளார்.
இந்தியாவிலேயே இப்படி ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வு குற்றம் வேறெங்கும் நடந்திருக்காது என்கிற அளவுக்கு மிக மோசமான பாலியல் வல்லுறவு சம்பவம் பொள்ளாச்சியிலே நடந்தேறி இருக்கிறது. பொள்ளாச்சி பாலியல் வல்லுறவு வழக்கில் அளிக்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு கொடும் காயத்திற்கு இடப்பட்ட மாமருந்தாக இருக்கிறது. இதுபோன்ற பாலியல் கூட்டு வன்புணர்வு என்பது இனி தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் எங்கும் நடந்தேறக்கூடாது என்கிற ஒரு அச்சுறுத்தலை தருவதாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இதனை மனப்பூர்வமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது.